PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபாலகிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா.
தேவா திருநடனம்,
தேவர் உமது பாதமாகிய வாத சுரையில் வாழ்ச்சி மனபவர் தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
பாவர்த நிலை அமைந்த லோலனே மாதவ பொருள் அந்த சீலனே, பாவர்த நிலை அமைந்த லோலனே மாதவ பொருள் அந்த சீலனே, தேவர் போற்றும் ஜெகமரநாதனே, தேவர்கள் போற்றும் ஜெகமரநாதனே, திக்கெட்டு உனக்கு வேலனே தேவா திருநடனம்.
திருநடனம் திருநடனம்.
வணக்கம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று நீதியை தவறாமல் இந்நாட்டில் கரத்திலே செங்கல் பிடித்து சிரசிலே விழுந்தரித்து சிறப்பான முறையில் நாட்டு மக்களுக்கு எவ்வித குறைமில்லாமல் கண்ணமாபுரி நாட்டு வரக்கூடிய மதிதேய மன்னன் மதிதேய மன்னன் என்று பெருமடுத்து சீர சிறப்போடு அரசாட்சி கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முன்னாடக்கூடிய மாதலை கல்வனே, யாருங்க மாதலை?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
வாழ்கவே.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் வார்த்தை பிரகாரம் இந்த காவலன் குன்றோர் மகன் டொமிக்கு சூத்தனை மனதார வாழ்த்துங்கள்.
டேய் மடையா, அது என்னடா குண்டோர் மகன் டுமிக்கு சூத்த?
அது என்னோட அடமொழி.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, எனக்கு முன்னாடி காலதாமதம்.
வேலை அதிகமாக இருந்துச்சு, செய்யிட்டு வரது லேட்டாகி போச்சு.
அப்படியா? டே அன்பு, இருந்தாலும் இந்த கண்ணமாபுரி நாட்டை சீர சிறப்போடு கரத்திலே செங்கல் முடித்து சிரசிலே மனுதரித்து சிறப்பான முறையில் அரசாட்சி வந்து வருகிறேன்.
ஆ ம் That's all.
நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தாலும் கடைகளமில் குறையன்பதே காண முடியாது.
S. காண முடியாது.
அப்படி இருக்கும் பொழுது இருந்தாலும் ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள் ஒரு மகள் இருக்கின்றாள்.
ஏ ம்
யார்? அவள்தான் சந்திரமதி.
சந்திரமதி.
அவள் கன்னிப்பருவம் நீங்கி மங்கைப்பருவம் வந்திருக்கிறாள்.
ஆமா சார்.
ஆகினால் அவளுக்கு ஒரு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று என் மனதில் ஒரு ஆசை.
ம் இருக்குமே.
ஆகினால் என் மகள் சந்திரமதி நான் அழைத்ததாக உடனடியாக அழைத்து வர வேண்டும்.
உத்தரவு.
புறப்படு போகலாம்.
வாருங்கள்.
ஏடுதந்தாரடி தில்லையிலே,
எடுதந்தானடி தில்லையிலே,
ஏடுதந்தாரடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாடு இன்னிசை பாடு திருமுறை கூறினோ அறநெறி கூங்குழல்
எடுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தார்,
ஆ ஆ
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தார். அந்த பாட்டையும் அவரே பாட வைத்தார், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
ஏடுதந்தானடி தில்லையிலே. லைட் போடாத. ஏடுதந்தானடி தில்லையிலே.
வணக்கம். குறிஞ்சி என்றால் மலை, மலைக்கழக முருகன், முருகன் பிதா சிவன், சிவன் ஏறுவதோ ரிஷபம், ரிஷபத்தை படுத்தது பிரம்மா, பிரம்மா மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்குரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயணி, தாட்சாயணி கையில் கபாலம், கபாலத்துக்கு உதிரும், உதிரத்துக்குரியவர் அரக்கர், அரக்கர் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தழிக்க சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமான், திருமான் மார்பில் அமரக்கூடிய திரு மகாலட்சுமி. இப்பினும் சபைக்கு முன்பதாக வந்திருப்பவர்கள் கண்ணாபுரி ஆண்டு வரக்கூடிய மதிதேக மன்னருக்கு மகளாக பிறந்து சந்திரமதி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்த பொழுதிலும் என் தந்தையை காண வேண்டும் அல்லவா? அப்பா, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடு.
மகனே,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்து அப்பா, உங்க பாதமதை பணிய வந்து அப்பா.
ஆடாடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
சுத்துடா சுத்துடா.
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே.
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, உன் பாதமதை நான் பணியே வந்தேன், உங்கள் பாதமதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது, சிவந்த முகத்தில் அனைத்து பறித்த சந்தோஷமே. ஆ ஓ,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே,
எங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே.
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே, உன் பாதமதை நான் பணியே வந்தேன், உங்கள் பாதமதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது, சிவந்த முகத்தில் அனைத்து பறித்த சந்தோஷமே. ஆ ஓ,
மல்லி முல்லை மாலையாக நான் தொடுத்து.
அப்பா அப்பா, உங்கள் பொறுப்பாக போற்றிய செந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இருவாச்சி கோங்கு பாரிஜலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலரை பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் மகள் சந்திரமதி என்னை மனமாற வாழ்த்துங்கள்.
என்ன பண்றது? டேய் டேய், இது மூடிட்டு கேளு.
சந்திரமதி வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும்ப்பா.
ஒரு முறை இரு.
இந்த ஏங்க ஏன்
டேய் இங்க வாங்க. நானும் எத்தனையோ முறையில் டிஸ்ட்ரிக்ட் சுத்தத்தை பார்த்துக்கிறேன்டா.
ஆமா அண்ணா, ஏன் இது?
ஆனா இந்த முறை நான் பார்த்ததே கிடையாது. வாழைப்பழத்துல வச்சு சுத்தி அதை நசுக்கி எங்க போட்டாத?
ஐயா அதெல்லாம் மூளைக்கு மூளைக்கு வைக்கணுங்க. எலுமிச்சம்மா இல்லை என்ன பண்ணலாம்? அதுக்கா சீசன் இல்லை இப்போ எலுமிச்சம்மா.
இங்க வா. எலுமிச்சை மணி சீசன் இல்லையா?
தேங்காய் எவ்வளோ அழகாக வச்சு நான்.
சரி, அது போனா போகட்டும். தேங்காய் சுத்தின
டேய், சூர தேங்காய் எங்க ஓடிப்பாங்களா? கொண்டு போய் உடச்சி எடுத்தாந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு.
டேய்
அதையும் தூள் தூளா உடச்சி எங்க வச்சுக்கிற?
காலங்காட்டி சட்னிக்கு போகணுமே, அப்போ என்னத்துக்கு இப்போ வாங்கின்னு வர்றது? இப்போ திருவண்ணாமலைக்கு போய் உடச்சி வச்சுன்னா அப்புறம் அரைச்சி மிக்சியில் போட்டு ரெடி பண்ணிடலாம்ல காலை டிஃபனுக்கு.
எங்க இங்கேயா?
நான் என்ன பண்ண முடியும்?
ஏன்டாடி இரவு சாப்பாடே நல்லா திருப்தியா போட்டாங்க, நல்லா சாப்பிட்டேன். இன்னும் காலையில உனக்கு டிஃபன் வர வேணுமா?
கல்புரம் நாளைக்கு போய் திருமணம் ஆகணும். அது எரிஞ்சிட்டு ஐஸ் வச்சுன்னா நாளைக்கு உதவி போடும்ல.
ஏறிற தீபத்தை அணைக்கிற மடையா.
இந்த சாமானத்தை வச்சுட்டு வரும்.
மகளே சந்திரமதி, உன்னை அழைத்ததை காரணம் என்ன தெரியுமா?
அப்பா என்ன காரணம்?
நீயும் கண்ணை பருவம் நீங்கி மங்கை பருவம் உணர்ந்திருக்கிறாய். ஆகினால் உனக்கு ஒரு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று இந்த தந்தனுடைய ஆசை.
அப்பா, கார் புத்த மேகம் போலவும் காற்றில்லா கடல் போலவும் வார்த்திட்டு களம் போலவும் அமைதியா இருக்க வேண்டும்.
Yes, that's all. Understand?
நீங்க ஆனந்தமா இருக்க காரணம் எனக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
Yeah.
உண்மைதான்.
கல்யாணம் பண்ணணும்.
இவ்வளவுதானே?
ஆமா.
பிறந்த நாள் முதலாக, நினைவு தெரிந்த நாள் முதலாக உங்க வார்த்தையை நான் தட்டி கழிச்ச நாட்களே கிடையாது. அப்பா, பயந்து கிணத்துல விழ சொன்னா கூட நான் பழகின கிணறு நினைச்சு நான் அதுல விழுந்துருவேன்ப்பா.
அப்போ போய் போய் சாவு போய் பின்ன
டேய் பார்த்தாயா என் மகளுடைய பார்த்தாயா அன்பு பண்பை?
பொண்ணாக இருந்தால் இந்த மாதிரி இருக்கணும்.
ஏனென்றால் டேய், தாயில் சிறந்த ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் என்று திருவாசகத்தை கற்று உணர்ந்தவள் என்னுடைய மகள்.
ஆமாங்க. எஸ்,
என் வார்த்தைக்கு மறுவார்த்தை யார் எழுதுகிறதா?
அப்துல் கலாம் எழுதியிருக்கிறார். அப்துல் கலாம்
ஏய்
யார் அவன்?
என்ன அவரு என்ன?
ஏய், இங்க பாரு, அமைதியா இருடா.
சரி விடு.
நான் ஒரு பொம்பளை பிள்ளைன்னு பார்க்காத.
அமைதியா எல்லாம் வாத்தியார் துட்டு கொடுக்க மாட்டார், பரவாயில்லையா?
என் அப்பா என்னை அப்படி வளர்க்கல.
ஆ
ஆணுக்கு ஆனா பெண்ணுக்கு பெண்ணா வளர்த்துருக்கிறாரு.
தெரியுமே,
என்னுடைய வளர்ப்புடா.
பொறுமையா இருக்கிறனா காரணம்.
ஆணுக்கு ஆனா பெண்ணுக்கு பெண்ணா வளர்த்துக்கிறாரு.
எப்படி?
மேலே இருந்தால் உங்கள் பொம்பளை ஸ்டேஜ் மேலே உள்ளே போனால் ஆம்பளையா மாறுது. அதான் வேற என்ன, ஆணுக்கு ஆனா பெண்ணுக்கு பெண்ணா.
டேய் யார் அவன்? டேய் அப்படி கிடையாது.
ஆ வீரமா
வீரத்தில் ஆற்றல் செயல் வீறுபாடு அனைத்திலும்
ஆமா,
சிலம்பாட்டம் தெரியுமா?
சிலம்பாட்டமா?
சிலம்பாடுறது பம்பையில் வாங்க இல்லம்மா தாயே போய் வா.
டேய் அது சிலம்பாட்டு, சிலம்பாட்டை வேற, சிலம்புன்றது வேறடா மடையா.
அது தெரியாதாப்பா, இதெல்லாம் தெரிஞ்சு விடு.
டேய் வில் போர் யானையாட்டம் அனைத்தும் தெரிஞ்சவிடா.
அதெல்லாம் உன் தொழிலுடா.
ஊஞ்சல் ஆட தெரியுமா? ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடிங்க ஆடுறான், அது மாதிரி ஆட தெரியுமா? இவ்வளோ கற்று கொடுத்து அதெல்லாம் கற்று கொடுக்காது. என்ன நீங்க
ஏய், அத்தனையுமே எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆமா
டேய் ஆயக்கலைகள் 64 சொல்லுவாங்க.
சரி. ஆ
அனைத்திலும் கை தேர்ந்த மகள் சந்திரமதி.
ஆ எனக்கு கூட ஆயா காலெல்லாம் கற்று வச்சுக்கிறேன்.
ஆயா கலையா?
இதை சொன்னியப்போ.
களை எடுப்பேன். டேய் யார் அவன்?
ஆமாம், களை எடுக்கிறது, நன்னறது, அரைப்பறக்கிறது, நான்
உங்க ஆயா பள்ளி களை எடுக்க தேடுறா கேட்டாங்கப்பா. ஏன்டா உங்க ஆயா?
ஏன்
அப்பா, அப்பா எங்க கூட, எங்க கொடுங்கப்பா.
வேற இந்த காலம் தான் மிஷின் வந்துச்சு. மோ அதெல்லாம் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டேன்.
இல்ல கொடுங்களேன். நீ இப்படி வாய, நீ இப்படி கொடுப்பா.
டேய் வாங்குற சம்பளத்துக்கு உழைக்கணும்.
ஒப்பாக்கு நீ பொண்ணா இருந்தேன்னா அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது.
ஆ,
ஒப்பாக்கு நீ பொண்ணா இல்லை அடிக்கக்கூடாது.
நான் பொண்ணு இல்லடா, நான் ஆம்பளை பிள்ளை.
ஆ
அப்பாவுக்கு வாங்க வாங்க.
என்ன அப்புறம் என்ன பண்ண தெரியாது.
சரி விடுமா, அவர் வீரகவி அப்படிதான். ஏனென்றால் அவன் என்றால் பொழுது போவதே தெரியாது.
அப்பா எனக்கு திருமணம்.
அவன்
ஒன்றும் இல்லைங்க, நல்லா இருக்குது துணி.
டேய் சை வாழைப்பழத்துல தான் சொல்லிக்கிறான்.
எங்க
அப்பா, எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்கணும், அதானே உங்கள் ஆசை.
ஆமா ஆமாமா.
ஆசை
உன்னுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம்.
அப்படியா?
ஆமாப்பா, ஆகட்டும்ப்பா.
நீ சென்று ஓய்வெடு. ஏ டேய் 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 டேய், யார்ராவா அப்படி சொல்றா விளக்கமா?
நேரா பாருக்கு போகலாம். பியூட்டி பார்லர், பியூட்டி பார்லர் அதுதான் சொல்றேன்.
அழகு நிலையம்.
ஆ சேஸ்.
டேய், என்னுடைய மகள் சந்திரமதியை திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்.
ம் ஓகே.
ஆகினால் இருக்கக்கூடிய அனைத்து நாட்டுக்கு விகிதம் கொடுக்க வேண்டும்.
ம் லிகிதம் கொடுக்கணும்.
ஆமாண்டா, சுயவர ஏற்பாடு.
சரிங்க. ஏற்பாடு.
அந்த சுயவரத்தில் எந்த நாட்டு இளவரசர் மன்னர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும்.
ஏ ஆகட்டும்.
அனைத்தும் செய்து முடிப்பது உன்னுடைய கடமை. புறப்படு போகலாம்.
போலாம் போலாம்.
நதிமேடு வனத்த உதாரன்
அவதாரன்
எம்மதிலங்கவன் நமது ஒழிக்க விண்ணளவும் மண்டலமும் குன்றனவை அடக்க வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு. கண்ணலும் ஜன்னலும் தென்னலும் நாடு கதிரவன் காலையில் குழுடன் பாடு. கண்ணலும் ஜன்னலும் தென்னலும் நாடு கதிரவன் காலையில் குழுடன் பாடு. காதல வீரமும் காவியமாட, காதல வீரமும் காவியமாட கணபதி எங்கள் விரியாட வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு. நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த அயோத்தி நாட்டை சீரும் சொப்போடு ஆட்சி செய்து வந்த திருச்சங்குக்கு மகனாக பிறந்து அரிச்சந்திரன் அரிச்சந்திரன் என்ற பெயரோடு நான் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வணக்கம் பிரபு, வணக்கம் வணக்கம் ஐயா.
வாழ்க வருக வருக வர வேண்டும். இந்த நாட்டை என் தந்தை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வந்தார்.
ஆமா,
அவருக்கு பிறகு நான் ஆட்சி புரிந்து வருகிறேன். இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை
குறைந்து முறையிட்டு பார்த்தால காணவே முடியாதுங்க.
குறை இருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறை இருந்தால் உரைப்பீர்,
குறையிருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறையிருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறையிருந்தால்.
குறை இருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறை இருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில்.
குறையிருந்தால் ஆ
இலை பெருமன்னராண்ட நீதி தளமதிலே
நிலைபெறும் மன்னராண்ட நீதித்தளமதிலே
தருமம் தழத்திடவே, தருமம் தழத்திடவே சான்றோராண்ட நம் நாட்டில் குறையிருந்தால்.
குறையிருந்தால் ஆ.